இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
125 நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு வருகின்ற 13ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், 100 நாள் வேலையை 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்றும், நாள் ஒன்றிற்கு சம்பளம் 300 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் வாக்குறுதியளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அதனை நிறைவேற்ற இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். சராசரியாக 40 நாட்கள் கூட பணி வழங்கவில்லை என்றும், குறித்த நேரத்தில் சம்பளம் வழங்காமல் திமுகவினர் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். ஏழை எளிய மக்களின் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாமல் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு வருகின்ற 13ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளார்.